Vision கியா, நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
Hello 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 யாரு பேசுறீங்க?
hello,
யாரு பேசுறீங்க?
தடத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது.
Hello hello
hello ஓ, நீங்கள் ஓ, நீங்களா
hello Rani. ராணி எப்படி சோமா? நான் புரியல, மறந்துட்டியா? சின்னையா கதைக்கிறேன். என்ன என்ன கடைசி மகனுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் போல.
ஆரண்டு சொல்லுங்க வேணாம் பாம்புல.
நான் சின்னையா கதைக்கிறேன். என்ன மறந்துட்டியோ? புரியல, மறந்துட்டியோ?
ஓ,
அட கடவுளே, நான் வெளிநாட்டுல இருந்து வந்து நிக்கிறேன். சின்னையா கதைக்கிறேன்.
ஆ ஆ
கேள்விப்பட்டோம், ஊர் வழியால கேள்விப்பட்டோம். சந்தோஷம்.
ஆ, நீங்க வருவீங்களோ?
ஓ, பொடியன் என்ன செய்யறான்? அதுக்கு பெரிய ஆளா வளர்ந்துட்டான் அதுக்குள்ளே. கடவுளே, சின்ன பொடியன்.
இன்ஜினியர், அவன் இன்ஜினியர், சிவில் இன்ஜினியர்.
சிவில் இன்ஜினியராடி?
ஓ,
ஆட்டோ பெருமையா கிடக்கு, பெருமையா கிடக்கு. சின்ன பொடியில் நாங்கள் தூக்கி வளர்த்த பொடியில் இப்ப வேற ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டும் போயிட்டாங்களே என்ன?
ஆ
அப்ப பெரிய பெரிய கொண்டாட்டமா?
ஓ, இப்ப 14ஆம் தேதி எழுத்து
கேள்விப்பட்டேன் நான் ராணி, கேள்விப்பட்டேன் நான். எங்க முல்லைத்தீவுல எங்க வைக்க போறீர்கள்?
அது திருவண்ணாமலை பொம்பளை பொம்பளை வந்து நாங்க மாப்பிள்ளை பட்டி எழுதலாம்.
பொம்பளை பொம்பளை திருவண்ணாமலை பட்டியா?
ஓ, திருவண்ணாமலை ஜாவன்.
ஒரு வாரம் நேரப்பட்ட திருவண்ணாமலை பட்ட.
என்னண்டா என்ன ஆசை உள்ள சிங்கமே ஒரு டாக்டர் அவர்.
அட ராசகுல சிங்கத்திர மகளா?
ஓ, ஏதோ ஒன்று தானே பேர், அப்படித்தானே பேர். என்ன கிடக்கு பேர் கிடக்குது, எனக்கு தெரிய தெரியாது. இங்கிலீஷ்ல கிடக்கு.
பேரன் சம்மந்தியோட பேர் தெரியாம நீ அதுக்குள்ளே ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டும் போறீங்களே என்ன?
இல்ல, நாங்கள் அந்த அளவுக்கு இன்னும் போகல. நாங்க பொம்பளை பார்த்த அளவுல இருக்கிறோம். ஆமா, போக மாட்டோம். அப்புறம் எப்படி அதே தான் நிச்சயார்த்தம் வைப்ப மாட்டோம். 14ஆம் தேதி கேட்டுனா நாங்கள்லாம் திருப்பி அடிக்கடி வச்சாப்பிள்ளை எங்க திருவண்ணாமலை எங்க தெரியலாமே.
அடி சரி, இப்ப என்ன, இப்ப நான் என்னத்துக்கு அடுத்து நான் பரபரப்பா எடுத்து நான் சொன்னா இப்ப எந்த சொந்தக்காரப்பட்டையும் பார்த்து போட்டு கழிச்சு போட்டு அப்படியே கை விட்டுட்டீங்கன்னு சொல்லி இப்ப கைவசம் இருக்கடியப்பா.
ஆ, ஜாஜ.
எங்கடா இவன் குலராசாடா மகள் இருக்காள் தானே, டாக்டர் தானே அடியப்பா. அவள் ஒரு இலங்கையில உங்க நம்ம சொந்தத்துக்கெல்லாம் முடிக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்ட இந்த பட்டையும் வந்திருக்காள். என்னோட கனடால இருந்து வந்தது, கட்டி போட்டு கொண்டு போற மடியப்பா. இது என்ன இப்ப முற்றிட்டா? இது
நாங்கள் வெளிநாட்டுக்கு, நாங்க வெளிநாட்டுக்கெல்லாம் அனுப்ப மாட்டோம்.
இது முற்றிட்டா இந்த இது கல்யாணம்?
ஓ, எல்லாம் இப்ப 14ஆம் தேதி எழுத்தும் 5ஆம் தேதி தாலி கட்டு, 8ஆம் தேதி இங்க எங்கட
காட்டாவுளே காட்டாவுளே காட்டாவுளே. அப்ப நீங்க ஒரு டாக்டர் பொம்பளையே பிடிச்சிட்டீங்க.
ஓ, டாக்டர் பொம்பளை டாக்டர், சேப்பன் டாக்டர், சாய் டாக்டர், சமையல் டாக்டர், தம்பியாரும் டாக்டர் படிக்குது. அப்ப அது எல்லாம் டாக்டர் விடாட்டி இன்ஜினியரை பார்த்து.
அப்ப இவன் என்ன கல்யாணம் லவ் பண்ணவனா முதல்?
இல்ல, அது எனக்கு தெரியும். அது சொன்னமே தான் கேட்கணும்.
Facebookல கிடக்குது.
நான் சொல்றேன், சொன்னமே தான் கேட்கணும்.
அப்ப நீ உறுதியா இருக்கிறா?
ஓ,
லவ் பண்ண பட்டையே எனக்கு பக்கத்துல இருக்கிறாள். அப்புறம் என்ன?
அது எங்க இருந்தா எங்களுக்கு என்ன?
அப்ப நாங்கள் அப்ப அந்த டாக்டர் வீட்டுக்கு சொல்ல வேணாமா இந்த விஷயத்தை எல்லாம்?
சொல்லுங்க, சொன்னாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அது அப்படி வேண்டாம்னா பிரச்சனை இல்லை. நாங்கள் போய் அடுத்த வருஷம் பார்ப்போம்.
எல்லாத்துக்கும் ரெடி பண்ணி தான் இருக்கிறாள் ராணி.
ஓ, நாங்களும் அவசரப்படல, அதையெல்லாம் நான் அவசரப்படல.
நீ கண்டுபிடிச்சிட்டியா? நீ மட்டும் பிடிச்சிட்டியா?
பிடிச்ச புரியாதா கிடக்குது. வாரண்டு ஞாபகம் இல்லாம கிடக்கு.
எல்லாம் சொந்த பந்தங்கள் தான். கலக்குவோம் கலக்குவோம். நான் வாரன். எத்தனாம் தேதி அடியப்பா? 17ஆ?
17 சம்பந்த கலப்பு, 5ஆம் தேதி தான் தாலி.
5ஆம் தேதி தாலி, 5ஆம் தேதி கல்யாணமா?
அடுத்த அஞ்சா இந்த இன்றைக்கு அஞ்சு வாரம்.
செப்டம்பர் 5 கல்யாணமா?
ஓ ஓ ஓ.
அப்ப என்னடி செய்யற இந்த லவ் பண்ண புள்ளைய?
லவ் பண்ண பிள்ளையா, லவ் பண்ண பிள்ளையா சொல்லுங்க. இதுக்கு லவ் பார்ப்போம்.
இந்த கதைக்கிறியா நீங்க? இருக்கா கொடுக்கவா கதைக்கிறியோ? சோபியாவான் பேர், சோபியா குடுக்குறேன் கதை.
ஹாய்.
ஹாய்.
என்ன அவர் கல்யாணம் கட்ட போறாரா?
ஓ.
யார் அனுமதி கொடுத்தா?
நான் தான்.
அதை எப்படி கொடுப்பீங்க?
எப்படி நாங்க எங்கிற பிள்ளைக்கு நாங்கெல்லாம் அனுமதி கொடுக்கணும்.
அப்ப நான் இதை கொண்டு போலீஸ்ல எல்லாம் அவர் சட் பண்ணது, கோல் கதைச்சது, படங்கள் எல்லாம் கொடுக்கவா ஒப்படைக்கவா?
ஓ, பிரச்சனை இல்லை, கொடுங்க. ஆக்கி தெரிஞ்சாலே இருக்கணும். அதை பற்றி தெரியாம ரெண்டு நீங்க
உங்களோட மகன் தானே என்னையோட கதைச்சு என்ன ஏமாத்தி போட்டாரு. அதான் நான் சின்ன வந்து நான் இப்ப புறப்பாடு சொல்ல.
அது பிரச்சனை இல்லை, அதை பற்றி தெரியாது எனக்கு.
உங்களோட மகன் எல்லாத்துலயுமே நீ பிளாக் பண்ணிட்டார். Facebook, WhatsApp, Viber எல்லாத்துலயுமே பிளாக் பண்ணிட்டார்.
ஆ.
அவர் நிக்கிறாரா பக்கத்துல?
அவரு சின்ன பிள்ளைய நான் கொண்டு போயிடுறேன்.
நீங்க கொடுங்க ஒரு அவர்கிட்ட நான் கதைக்கிறேன்.
சரி சரி, வணக்கம் வணக்கம். நாங்க Sooriyan FM ல இருந்து கதைக்கிறோம்.
ஒரே சிரிப்பு தான், காமெடி தான், ஜோக்கு தான்.
ஹலோ
யாரு பேசுறீங்க? யாரு பேசுறீங்க?
தடத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது.
ஹலோ ஹலோ.
உபயோகத்தில்.